கடையத்தில் இருந்து கேரளாவிற்கு தினமும் கொண்டு செல்லப்படும் கனிம வளங்களை தடுத்து நிறுத்த முடியவில்லையே என்ற ஆதங்கத்தில் தனது பதவியை ராஜினாமா செய்த திமுக பிரமுகரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் கடையன் கல்யாணிபுரத்தை சேர்ந்த சந்திரசேகர் என்பவர் நெல்லை மேற்கு மண்டல திமுகவின் சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளராக உள்ளார். இவர் கடையம் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து தினமும் ஏராளமான கனிம வளங்கள் கொண்டு செல்வதை தடுத்து நிறுத்துவதற்காக பல வழிகளில் முயற்சி செய்தும் பலனளிக்காமல் விரக்தியடைந்துள்ளார். இதனால் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டி சின்னத்தேர் திடலில் அவர் தனது குடும்பத்தாருடன் பட்டினி போராட்டம் நடத்தினார். பல போராட்டங்கள் நடத்தியும் எந்தவித முயற்சியும் பலனளிக்காததால் திமுக மாவட்ட சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். கடையம் பகுதியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியவில்லையே என்ற ஆதங்கத்தில்தான் தான் வகித்த பதவியை ராஜினாமா செய்வதுடன் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் விலகுவதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினுக்கு அவர் கடிதம் எழுதி அனுப்பியுள்ளார். மேலும் அந்த கடிதத்தில் தான் பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரிடமிருந்து சுயமரியாதையை கற்ற மாணவன் எனவும் தனது சுயமரியாதை காப்பாற்றிக் கொள்ள திமுக அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து விலகுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.